தினத்தியான நிகழ்ச்சிக்கு உங்களை அழைப்பதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று நாம் பார்க்க போகும் தேவனுடைய செய்தி, நீ என் நண்பனாய் இருப்பாயா? இந்த லென்த்து காலத்தில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்கள் ஒவ்வொருவரையும் பார்த்து கேட்கிற ஒரே ஒரு கேள்வி, நான் உன் நண்பனாக இருக்க விரும்புகிறேன், நீ என் நண்பனாக இருப்பாயா? ஒரு நண்பன் எப்படி இருப்பான்னா, தன் சிநேகிதனுக்காக எதை வேண்டுமானாலும் செய்வான். பணம் கொடுப்பான், பிரச்சனையில் கூட இருப்பான், உங்கள் துக்கத்தில், உங்கள் சந்தோஷத்தில், உங்கள் துன்பத்தில் கூடவே இருப்பாங்க. ஆனால் இருக்காங்களான்னா இப்போ அது எனக்கு தெரியலை. நான் சின்ன பையனாக இருக்கும் பொழுது எனக்கு என்று ஒரு சில நண்பர்கள் இருந்தார்கள். அதில் ஒரு சிலர் இன்றும் வரை தொடர்பில் இருக்கிறார்கள். சிலர் தொடர்பு எல்லைக்கு வெளியே போய்விட்டார்கள். அமெரிக்கா போன்ற தேசத்தில், கனடா போன்ற தேசத்தில் வேலை செய்கிற காரணத்தினால் அவர்களால் தொடர்பு கொள்ள முடியவில்லை. ஆனால் ஒரே ஒருவர், எல்லா எல்லைக்கும் அப்பாற்பட்டு இருப்பவர், இன்னும் உங்களுக்காக எனக்காக ஏங்கிக் கொண்டிருக்கிறார். நீங்களும் நானும் அந்த இயேசுவை பார்த்து பேச மாட்டோமா? தினந்தோறும் குறைந்தபட்சம் ஒரு 3 விசை பேச மாட்டோமா என்று அவர் நேசிக்கிறார். உங்களை யோசிக்க சொல்லுகிறார். அந்த தேவனுடைய வார்த்தைகளை படித்து அவரோடு வார்த்தையான தேவனிடத்திலே உரையாடுவீர்களா என்று கேட்கிறார். ஆண்டவர் யோனாவை மிகவும் நேசித்தார். அவன் எப்படியாவது எஸ்கேப் ஆயிலன்னு சொல்லி பார்த்தான். ஆண்டவர் விடவே இல்லை. நினிவேக்கு போனால் வேற இடத்துக்கு போகிறான், தார்ஷிஸ் பட்டணத்துக்கு போகிறான்.
படகு ஏறிட்டான், அலை அலைக்கழிக்கிறது. எல்லோரும் பயந்துட்டு இருக்கும்போது இவன் தூங்கிட்டு இருக்கான். நல்லா நிம்மதியாக தூங்குறான். ஏன்னா அவனுக்கு தெரியும், நான் இயேசுவின் பிள்ளை, எனக்கு பயமே இல்லைன்னு தூங்கிட்டு இருக்கான். கடைசியாக சீட்டு போட்டு பார்க்குறாங்க, யாரால் அந்த பிரச்சனை வருதுன்னா யோனாவால் பிரச்சனை வருது. அப்போ அவன் சொல்கிறான், நான் ஆண்டவருக்கு ரொம்ப நெருக்கமானவன் தான், என்னை தூக்கி கடலில் போட்டுருங்கன்றான். நம்மள வந்து அப்படி சொல்ல மாட்டோம். அவனை தூக்கி கடலில் போடுறாங்க. அப்புறம் அந்த படகு அப்படியே கப்பல் அப்படியே அமைதியாயிடுது. அவன் தண்ணீர் மூழ்கடிக்கவில்லை. ஆண்டவர் மீனுக்கு கட்டளை, திமிங்கலம், பெரிய திமிங்கலத்தை கட்டளையிட்டு அவனை விழுங்க செய்து, மீன் பார்த்தீங்கன்னா மூச்சு விடும், ஆக்சிஜன் எடுத்துக்கும் உள்ள. அந்த ஆக்சிஜனை சுவாசித்துட்டு யோனா அந்த மீனின் வயிற்றிலே இருந்து ஜெபித்து கொண்டிருந்தான். ஆண்டவரே, நான் உங்கள் ஃப்ரெண்டு இல்லையா, என்னை தூக்கி போட்டீங்க, போட சொன்னாங்க, நான் போடுறேன்ட்டேன், மீனை அமுச்சு மீனை முழுங்க வச்சிட்டிங்க, என்னை பத்திரமா கரை சேருங்க. ஆண்டவர் பத்திரமா கரை சேருன்னு சொன்னார். நீ நினிவேக்கு திரும்பவும் போ. அவன் திரும்பவும் நினிவேக்கு போனான். அதே போன்று இந்த லென்த்து காலத்திலே ஆண்டவர் உங்கள் ஒவ்வொருவரையும் பார்த்து கேட்கிறார், நான் உன்னை யோனாவிற்கு மேலாக சிநேகிக்கிறேன், நான் உன்னை பரிசுத்தத்திற்கு போ என்று சொல்லுகிறேன், பாவத்தை விட்டுவிட்டு நீ பரிசுத்தத்திற்கு செல்வாயா? யாத்திராகமம் 33:11 இவ்வாறு சொல்கிறது, ஒருவன் தன் சிநேகிதனோடு பேசுவது போல கர்த்தர் மோசேயோடு பேசினார். எந்த கர்த்தர் மோசேயோடு பேசினாரோ அதே கர்த்தர் உங்களோடும் முகமுகமாய் பேச விரும்புகிறார். ஆதியாகமம் 32:30 இவ்வாறு சொல்கிறது, யாக்கோபு நான் தேவனை முகமுகமாய் கண்டேன், உயிர் தப்பி பிழைத்தேன் என்று சொல்லி அந்த இடத்திற்கு பெனியேல் என்று பெயரிட்டான். எனக்கு ஒரு ஆசை, அந்த பெனியேல்ன்ற பேர் சும்மா கதையா இல்லை கூகுளில் போய் சர்ச் பண்ணி பார்க்கலான்னு பார்த்தா ஸ்பெயினில் அது இன்றும் இருக்கிறது. யாக்கோபு ஆண்டவரிடத்தில் போராடி பெற்ற ஆசீர்வாதம், எப்படியும் நான் உம்மை விட மாட்டேன் ஆண்டவரை, என்னை ஆசீர்வதித்தால் ஒழிய விட மாட்டேன் என்று ஆண்டவரோடு போராடின காரணத்தினாலே ஆண்டவருக்கு யாக்கோபை மிகவும் பிடித்தது. நீங்கள் கூட உங்கள் வாழ்க்கையில் நடக்கிற போராட்டங்கள், துன்பங்கள், கவலைகள், கஷ்டங்கள், கண்ணீர்கள் எல்லாவற்றிலும் ஆண்டவரோடு போராடி உங்கள் ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்ள வேண்டும். அவ்வாறு சுதந்திரித்துக் கொள்வீர்களே ஆனால் ஆண்டவர் உங்களை சிநேகிப்பார். நீதிமொழிகள் 17:17 இவ்வாறு சொல்கிறது, சிநேகிதன் எல்லா காலங்களிலும் சிநேகிப்பான். சிலர் பார்த்தீங்கன்னா விட்டு போயிடுவாங்க. ஒரு சில ஆண் ஒரு சில பெண்ணை காதலிப்பாங்க. அந்த பெண் டைம் பாஸ்க்கு காதலிச்சு விட்டு போயிடுவாங்க. அதே போல் ஒரு சில பெண்ணை சில ஆண்கள் காதலிப்பாங்க, டைம் பாஸ் காதலிச்சு விட்டு போயிடுவாங்க. ஆனால் ஆண்டவர் உங்களை நேசிப்பது டைம் பாஸ் நேசம் அல்ல. நீதிமொழிகள் 17:17 தெளிவாக சொல்றார், சிநேகிதன் எல்லா காலங்களிலும் சிநேகிப்பான். உன்னை நான் எல்லா காலங்களிலும் சிநேகிப்பேன், நீ என் சிநேகிதியாய் என் சிநேகிதனாய் இருப்பாயா என்று ஆண்டவர் உங்களை பார்த்து இந்த லெந்து காலத்திலே கெஞ்சுகிறார். அதே போன்று நீதிமொழிகள் 18:24 சிநேகிதன் உள்ளவன் சிநேகம் பாராட்ட வேண்டும். உங்களுக்கு ஆண்டவரின் மேல் சிநேகம் இருக்குமேயானால் அந்த சிநேகிதத்தை நீங்கள் பாராட்ட வேண்டும். எப்படி பாராட்டுவது சிநேகிதத்தை? ஆண்டவரிடம் ஜெபம் செய்வதன் மூலம், பாடல்கள் பாடுவதன் மூலம், ஆண்டவருடைய வசனங்களை வாசிப்பதன் மூலம் ஆண்டவரிடம் Lord please forgive me, I am sorry, thank you, I love you என்று சொல்லுவதன் மூலம் சிநேகிதன் பாராட்ட முடியும். சிநேகிதன் அடிக்கும் அடிகள் உண்மையானவைகள் என்று நீதிமொழிகள் 27:6 சொல்கிறது. ஆண்டவர் தனக்கு பிடித்த பிள்ளைகளை கண்டித்து சிருஷ்டித்து திருத்துகிறார். ஏன்னா ஆண்டவர் உங்களுக்கு உண்மையா இருக்கின்ற காரணத்தினாலே நீங்கள் பாவம் செய்யும் பொழுது உங்கள் ஆத்துமாவிலே ஆண்டவர் பேசுவார், நீ செய்வது தவறு, தவறு செய்யாதே, பாவம் செய்யாதே, பாவம் உன்னை நரகத்திற்கு கொண்டு போய்விடும் என்று ஆண்டவர் உங்களை சில சமயத்திலே அடித்து கூட திருத்துவார். நீதிமொழிகள் 27:10 இவ்வாறு சொல்கிறது, உன் சிநேகிதனையும் உன் தகப்பனுடைய சிநேகிதனையும் விட்டு விடாதே. சிலர் பார்த்தீங்கன்னா அவங்க லெவல் அவங்க ஏஜில் மட்டும் ஃப்ரெண்ட்ஸ் வச்சுருப்பாங்க. ஆனால் இங்கே ஆண்டவர் என்ன சொல்கிறார், உங்கள் அப்பாவோட ஃப்ரெண்ட்ஷிப்பை கூட நீ மெயின்டைன் பண்ண. ஏன்னா அவங்களுக்கு ஞானம் இருக்கும், அவங்களுக்கு அனுபவம் இருக்கும், அந்த அனுபவம் உன்னை வழி நடத்தும். இயேசு பாருங்க, பூமியில மனிதனாய் பிறந்த பொழுது 30 ஆண்டு காலம் தன்னுடைய தாய்க்கு கீழ்ப்படிந்தவராய் இருந்தார் என்று லூக்கா 2ஆம் அதிகாரத்தின் கடைசி வசனம் சொல்லுகிறது. ஏன் தேவன் கீழ்ப்படிய வேண்டும்?
ஏன்னா ஆண்டவர் இங்கே சொல்லிட்டார், தகப்பனுடைய சிநேகிதனையும் விட்டு விடாதே. பிதாவாகிய தேவன் இந்த ஆண்டவரின் தாயாரை சிநேகித்து அந்த அம்மையாரை தேர்ந்தெடுத்த காரணத்தினால் இயேசு தன் தாயை சிநேகித்தார். யோவான் 15:15 இவ்வாறு சொல்கிறது, நான் உன்னையும் சிநேகிதன் என்றேன். ஆண்டவர் உங்களையும் என்னையும் அடிமைன்னு சொல்லலை, உங்களையும் என்னையும் ஃபாலோவர், என்னை பின்பற்றுபவன் என்று சொல்லலை, உங்களையும் என்னையும் ஊழியக்காரன், ஊழியக்காரி, வேலைக்காரன் சொல்லலை, சிநேகிதன் என்றேன் என்கிறார். நான் கூட நிறைய பேர் நீங்கள் என்னவா இருக்கீங்கன்னு கேட்கும் பொழுது நான் ஆண்டவரின் தோட்டத்திலே வேலை செய்கிற வேலைக்காரன் என்று சொல்லுவேன். இந்த வசனம் அடிக்கடி எனக்கு ஞாபகம் வரும். யோவான் 15:15, நீ என் வேலைக்காரனாய் இருந்தாலும் நீ என் சிநேகிதன். ஆண்டவர் எவ்வளவு நேசிக்கிறார் பாருங்களேன். நம்மளை சிநேகிதன்னு சொல்றாங்க. நம்ம பாஸ் சொல்ல மாட்டார், நம்ம வேலை செய்கிற இடத்துல சொல்ல மாட்டாங்க. கோர்ட்டில் போனால் your honour, your honour, my lord, my லார்டுன்னு சொல்லணும். ஆனால் இங்கே Lord, Lord of lords, God of gods, அவர் சொல்கிறார், நீ என் சிநேகிதன், என்னை சிநேகிதன் என்று அழை, நான் உன் நண்பன், உனக்காக உயிரையே கொடுத்தேன். உங்கள் பாஸ் உங்களுக்காக உயிரை கொடுப்பாரா? நீங்கள் வேலை செய்கிற கோர்ட்டில் உங்களுக்கு உயிரை கொடுப்பாங்களா? நீங்கள் வேலை செய்கிற கம்பெனியில் உங்களுக்கு உயிரை கொடுப்பாங்களா? உன் தாய் உன் தகப்பன் உங்களுக்கு உயிரை கொடுப்பாங்களா? உன் சகோதர சகோதரிகள் உங்களுக்கு உயிரை கொடுப்பாங்களா? மாறாக உங்களை பற்றி தவறாக சொல்லி உன்னையும் உன் உற்றார் உறவினரும் உன் உயிரை எடுக்க பார்ப்பார்கள், உனக்கு மன உளைச்சலை கொடுக்க பார்ப்பார்கள். இயேசு சொல்கிறார், நான் உன் சிநேகிதன். யாக்கோபு 2:23 இவ்வாறு சொல்கிறது, அபிரகாமனுடைய தேவனுடைய சிநேகிதன் எனப்பட்டான். அபிரகாம் இந்த இயேசுடைய சிநேகிதன் எனப்பட்டான். எவ்வளவு பெரிய பாக்கியம் பாருங்க அபிரகாமுக்கு. He was called as a friend of God. அவன் தேவனுடைய சிநேகிதன் எனப்பட்டான். இன்று தேவன் உங்களையும் என்னையும் பார்த்து சொல்லுகிறார், உன்னையும் நான் அவ்வாறு சிநேகிதனாய் அழைக்க விரும்புகிறேன், நீ தயாரா? இயேசுடைய சிநேகிதனாய் இருப்பதற்கு ஒரே ஒரு தடை மட்டும்தான் உங்களுக்கும் எனக்கும் இருக்கிறது, அது பாவ தடை. அந்த பாவ தடைகளை உடையுங்கள். உடைத்து தான் பாருங்களேன். உங்கள் பாவ தடைகளை உடைத்து பார்ப்பீங்கன்னா நீங்கள் இயேசுடைய சிநேகிதராய், இயேசுடைய நண்பனாய், இயேசுவினுடைய தோழனாய் இருப்பீர்கள்.
பெண்கள் இயேசுவுக்கு தோழிகளாய் இருப்பீர்கள். இப்படிப்பட்ட ஒரு உண்மையான அன்பு, உண்மையான சிநேகிதம் எங்குமே இல்லை, இயேசுவிடம் மட்டும்தான் இருக்கிறது. எனவே தான் இயேசு சொல்கிறார், என் வார்த்தையை கேட்டு அதன்படி நடங்கள், நான் உனக்கு உண்மையாயிருப்பேன். நீங்க உண்மையா இருந்தா ஆண்டவர் உங்களுக்கு உண்மையாயிருப்பார் என்று சொன்ன ஒவ்வொரு வசனத்தையும் தியானித்து பாருங்க. இந்த லென்த்து காலத்துல முடிந்தவரை நிறைய வசனங்களை கேளுங்க, பிறருக்கு ஷேர் பண்ணுங்க. இதுதான் நீங்க இந்த ஊழியத்திற்கு செய்கிற நன்றி கடன். மறந்து விடாதீங்க. நாம நன்றியா இருக்கணும். நான் நன்றியா இருக்கிறேன். இன்று கூட ஆவடி சென்று வந்தேன். ஆவடி சென்று வரும் பொழுது ஒரு சகோதரருக்கு இயேசுவை பற்றி நிறைய பேசினேன். அவர் சொன்னார், பிரதர் உங்களோடு நான் வரேன், நம்ம ஒரு ஆலயத்திற்கு போவோம், என் மனைவியை அழைத்து கொண்டு வருகிறேன் என்று சொன்னார். வாருங்கள் என்று சொன்னேன். ஏன் இதை சொல்லுகிறேன் என்றால், கர்த்தருக்கு பிரியமான பிள்ளைகள் பேசிக்கொண்டிருப்பதை கர்த்தர் கவனித்து கேட்பார் என்று மல்கியா தீர்க்கதரிசியின் புத்தகம் 3ஆம் அதிகாரம் தெளிவாக சொல்லுகிறது. நீங்களும் தேவனுக்கு பிரியமான பிள்ளைகளாயிருந்தால் நீங்களும் நானும் பேசிக் கொண்டிருக்கிறதை கர்த்தர் கவனித்து கேட்பார். உங்கள் எல்லா துன்பங்களையும் தேவன் கண்ணோக்கி பார்ப்பார். தேவன் கண் முன்னால் உங்கள் பிரச்சனைகள் என் பிரச்சனைகள் நிற்குமே ஆனால் தேவன் நிச்சயமாய் ஆசீர்வதிப்பார். நீங்கள் நல்லா இருப்பீங்க, உங்கள் குடும்பம் நல்லா இருக்கும், உங்கள் பிள்ளைகள் நல்லா இருப்பாங்க, உங்கள் பேர பிள்ளைகள் நல்லா இருப்பாங்க. God bless you all.